எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RPD natural Sathya. கீழே கமெண்டில் வந்து ஒருத்தவங்க, அக்கா எங்களுது இப்போ தான் புது தோட்டம், அதுலேயே வந்துட்டு காய் வந்து சுருங்கி இந்த மாதிரி சுருங்கி வருது, அதுக்கப்புறம் கோணையாக வருதுன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கோணையாக வர்றதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி பந்தலில் வந்து காய் பின்னிக்கும், மேலே இருக்கிற காயெல்லாம் பின்னிக்கும். அதெல்லாம் வந்து நம்ம நேராக வாங்கி விடணும். இன்னும் சிலது வந்து அப்படியே கோணையாக வந்துச்சுன்னா கீழே வந்து கல், ஒரு நூலில் வந்து கல் கட்டி இங்கே கட்டி விட்டோம்னா காய் வந்து லென்த்து வந்துடும். இதுக்காக தனியாக காய் லென்த்தை கோணம் இல்லாமல் லென்த் வரதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் கிடையாது. அதை நாம் தான் பார்த்து ரெடி பண்ணிக்கணும். டெய்லியும் தோட்டத்துக்கு வந்து பந்தலில் இருக்கிற காயை வந்து கீழே வந்து எடுத்து விடணும். அப்போ வந்து காய் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிடும், அந்த மாதிரி கோணையாக வருது. அதுக்கப்புறம் வைரஸ் அட்டாக் ஆகிருக்கு சொல்லி கேட்டிங்க. வைரஸ் அட்டாக் ஆகிருக்கிறது வந்து மோர் கரைசல் சொன்னாங்க. வேளாண் விஞ்ஞானி அந்த மாதிரி யூடியூப் சேனல்லேருந்து மோர் கரைசல் சொல்லியிருந்தாங்க. அந்த மோர் கரைசல் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இப்போ. அது வைரஸ் அட்டாக்குன்னு வந்து தனியாக மருந்தெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. மோர் கரைசல் யூஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு ரிசல்ட் வந்து தரும். முக்கியமாக வந்து தோட்டம் வந்து இப்போ மழை காலன்றதுனால ஏற்கனவே ஈரப்பதமாக தான் இருக்கும். இருந்தாலும் மழை இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தோட்டம் எப்பவுமே இந்த மாதிரி பந்தல் சாகுபடி பண்ணுற தோட்டம் எல்லாமே கொஞ்சம் ஈரப்பதமாக வச்சுக்கணும். அப்புறம் இந்த காய் வந்து இப்படி லென்த்தாக வரும், அப்புறம் சென்டரில் வந்து சுருங்கி வரும். அது என்னன்னா இந்த மாதிரி பூச்சி உட்கார்றது தான். இந்த பூச்சிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸ் கட்ட சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த பாக்ஸ் யூஸ் பண்ணுங்க, இதில் வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அப்படியே நீங்கள் உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கலன்னா நாங்களும் பாருங்கள், இந்த மாதிரி எங்களுக்கும் பூச்சி அதிகமாக இருக்குன்றதுனால இந்த மருந்து வந்து யூஸ் பண்ணுறோம். சிண்டோல் இந்த மருந்து இது யூஸ் பண்ணுங்க. இது வந்து ஓவர் ஸ்மெல்லாக இருக்கும். இந்த ஸ்மெல்லுக்கே வந்துட்டு பூச்சி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகிடும். அதுக்கப்புறம் இலையில வந்து புது தோட்டன்றதுனால இலையில வந்து பாம்பு கோடு இருக்கும். நான் பாம்பு கோடு வீடியோவும் அதிகமாக போட்டிருப்பேன். இந்த மாதிரி பாம்பு கோடு, அதுக்கு வந்துட்டு இந்த மருந்து வெர்டிமிக்கு இந்த பெஸ்டிசைடு வந்து யூஸ் பெஸ்டிசைடு கிடையாது, இது ஒரு டிசீஸ்க்கான மருந்து. அதை வந்து யூஸ் பண்ணுறோம். நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அது இல்லாமல் எங்களுதும் அதிகமாக வந்து வைரஸ் அட்டாக் இருக்குது. அந்த வைரஸ் அட்டாக்கை வந்து நாங்கள் இப்போ வந்து தோட்டம் எங்களது அறுவடை முடிஞ்சு வந்துடுச்சு அப்படின்றனால நாங்கள் வந்து அதிகமாக கேர் எடுத்துக்கல இப்போது. இது அது இல்லாமல் பீக்கனுக்கு வந்துட்டு 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா இந்த ரேஞ்சில் தான் விற்கிதுங்க. எங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகிறதில்ல. எல்லா பெஸ்டிசைடு பார்த்து ஆளுங்க வச்சு வேலை செஞ்சு அது கட்டுப்படி ஆகிறதுனால தோட்டத்தை எடுத்துகிட்டு வேறு நாங்கள் வந்து நடுவை போடுவோம். அதனால் நாங்கள் அவ்வளோ கேர் எடுத்துக்கோம். நீங்கள் இப்போ தான் புதுசுன்றதுனால நீங்கள் நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுலேயும் கண்ட்ரோல் கிடைக்கலன்னு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் மோர் கரைசல் வீடியோ வந்துட்டு இன்னும் தெளிவாக வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.